என் தங்கமே, எப்பொழுது உன் அப்பன் கருப்பன் என் வாக்கினை நீ கேட்கிறாயோ, கேட்ட மறுநொடியே உனக்கு ஒரு நல்லது நடக்கும். ஒரு முறை கேள், இந்த கருப்பன் என் மீது நம்பிக்கை வைத்து ஒரு முறை கேள். அப்பன் யாரென்று உனக்கு நான் நிரூபித்து காட்டுகின்றேன். இந்த கருப்பன் உள் வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறேன் என்பதனை உனக்கு நான் தெளிவாக உணர்த்தி காட்டுகிறேன். உன்னை சுற்றி கருப்பன் வருகின்ற நேரங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நான் தெளிவுபடுத்த வேண்டி எண்ணி இருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் காலங்கள், இந்த கருப்பன் உன்னோடு பயணிக்கும் காலங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உனக்கு யார் எதை செய்கிறார்கள், யார் எந்த விஷயத்தை நடத்துகிறார்கள், எதை உன் கண் முன்னால் காண்பிக்கிறார்கள், எந்த தீமைகளை உனக்கு செய்து உன்னிடத்தில் எதுவும் தெரியாதது போல நடிக்கிறார்கள், எந்த உண்மைகளை உனக்கு இவர்கள் முன்னின்று சொல்லிவிடுகிறார்கள் என்பதனை எல்லாம் இந்த கருப்பன் ஒவ்வொரு நொடியிலுமே உனக்கு நான் தெளியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் நான் உனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்ற ஒரு உத்திரவாதத்தினை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்தவும் உன்னை சோதனைக்கு ஆளாக்கவும் எண்ணியது கிடையாது. உன்னை தொடர்ந்து வந்து உன்னோடு நான் எப்பொழுதும் நிறைவாக இருந்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய எல்லா நல்ல விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி இருக்கின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் ஓரளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை விட்டு சரியானபடி தலை நிமிர வேண்டிய நேரம். நீ அனுபவித்தது எல்லாம் போதும் என்று உனக்கே தோன்றிற்றல்லவா? நாம் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் போதும் என்று உனக்கே சில விஷயங்கள் உணர்த்துகிறதல்லவா? நாம் ஏன் இன்னமும் இப்படியே இருக்கிறோம்? நாம் எதற்காக இன்னமும் இப்படியே எதற்கெடுத்தாலும் பயந்தும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்கின்ற தன்மையும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கே தோன்ற தொடங்கிவிட்டதல்லவா? நாம் எப்பொழுதுமே நல்ல எண்ணம் கொண்டும் நல்ல சிந்தனைகள் கொண்டும் உனக்கு நல்ல விஷயங்களை நடத்திவிட எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த மாற்றங்களை நான் இனிமேல் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டிய நேரம். இந்த விஷயங்களை நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டிய நேரம். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் அதிகமாக உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். உன் முன்னால் நின்று இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு உணர்த்த வேண்டும். காலங்கள் கடந்து இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நிறைய பேருக்கு நடக்கும். உடனடியாக கிடைக்கவில்லை என்றாலும் அது தாமதமாக சிலருக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது அந்த விஷயம் அவர்களினுடைய வாழ்க்கையையே ஒட்டு மொத்தமாக தலைகீழாக புரட்டி போடும். அவர்கள் வாழ்க்கையிலேயே ஒட்டு மொத்தமான தலைகீழ் மாற்றங்களை உருவாக்கிவிடும். அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு அவர்கள் வந்திருந்தால் மட்டுமே அந்த விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையில் நன்மைகளை நடத்தி இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நாம் யோசித்ததுதான் இந்த வாழ்க்கை. உன்னுடைய எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கை. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதில் எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்கு கிடையாது. அதனால் இனிமேல் எதையுமே நீ சட்டென்று ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் பொழுது உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே உனக்கு தெளிவாக மாறட்டும். உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன் வசமாகட்டும். உன்னை தேடி நான் வருகின்ற காலங்கள் அத்தனையும் உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கட்டும். என்றும் எந்த நேரத்திலும் உனக்காக யாரும் இல்லை என்று நீ சொல்லி புலம்பிய காலத்திலும் கருப்பன் கை கொடுத்து உதவியது உனக்கு நினைவில் இல்லையா? கருப்பன் எத்தனை முறை உன்னுடைய கனவில் தோன்றி உனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறேன் என்பது உனக்கு நினைவில் இல்லையா? இனி இதையெல்லாம் சரியாக உணர்ந்திட வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு கொடுத்த விஷயங்களும் கருப்பன் உனக்கு தந்திட்ட விஷயங்களும் இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்களில் இருந்து உன்னை மீட்டெடுத்திருக்கிறது. எத்தனையோ இடங்களில் மற்றவர்களிடத்தில் என் குழந்தை நீ எதிர்த்து பேச முடியாமல் அவர்கள் செய்த தவறுகளை கூட என்னவென்று சுட்டிக்காட்ட முடியாமல் ஒதுங்கி இருக்கிறாய். ஏனென்றால் எங்கே நாம் இது தவறு என்று சொன்னால் அவர்கள் நம்மோடு பேசாமல் சென்று விடுவார்களோ என்பதுதான் எண்ணம். அவர்கள் நம்மோடு பேசாமல் சென்று விட்டார்களே ஆனால் நமக்கு பேச்சு துணைக்கு யார் வருவார்கள் என்பதுதான் உன்னுடைய எண்ணம். இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து பல வேதனைகளை தந்து கொண்டுதான் இருக்கின்றது.
பல காயங்களை சுமந்து கொண்டிருக்கிறது என்னுடைய பிள்ளை. இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இனிமேலும் இது போன்ற பிரச்சனைகளை நாம் இப்படியே வைத்து கொண்டிருந்தோமானால் காலம் முழுமைக்கும் நாம் எந்த ஒரு தவறையும் சுட்டிக்காட்டாத ஒரு மனிதராக மாறிவிடுவோம். அது மட்டுமா, அந்த தவறுக்கு நீ உடன் போனவராகவும் மாறிவிடுவாய். அவர்கள் செய்கின்ற தவறு உனக்கு சரி என்பது போலல்லவா ஆகிவிடும். என் குழந்தையே, தெரிந்தும் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். நமக்கு தவறு என்று நம் கண்ணில் படும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்தில் நீ உண்மைக்கு துணை நிற்க வேண்டும். எல்லாமும் இந்த வாழ்க்கையை உன்னிடமிருந்து பறிப்பதற்கு பல சூழ்ச்சிகளை செய்யும். இந்த வாழ்க்கை உன்னிடமிருந்து அத்தனையையும் பிடுங்கிக் கொள்ள பல விஷயங்களை நிச்சயமாக நடத்தும். ஆனாலும் என் குழந்தை, அந்த இடத்தில் நின்று இது உன்னுடைய வாழ்க்கை என்பதனை நீ உணர்கின்ற நேரம் உனக்கு அத்தனையிலும் இருந்தும் மிகச் சரியானதொரு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் உனக்கு நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பனுக்கு உன் வாழ்க்கையை பற்றிய கவலைகள் இல்லை என்று நினைத்து விட்டாயா? உனக்கென்று ஒவ்வொரு நொடிகளிலும் நான் தேடி வருவதற்கு காரணத்தை நீ மறந்து விட்டாயா? இனியும் எதற்கெடுத்தாலும் என் குழந்தையின் மனது பதற்றமடைவதை தடுத்து நிறுத்திவிடு. சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் சூழ்ந்து வருகின்ற விஷயங்களையும் என்னவென்று நான் உனக்கு அடையாளப்படுத்துகிறேன். எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்துகிறேன். இத்தனை காலம் என் பிள்ளை நீ எதற்காக வெல்லாமோ தலை குனிந்து நின்று விட்டாய். செய்யாத தவறுக்கு பல பழிபாவங்களை தூக்கி சுமந்து விட்டாய். வேண்டும் என்றே மற்றவர்கள் விரித்த வலையில் சிக்கி என் பிள்ளை அவப்பெயரையும் நீ பெற்று விட்டாய். இத்தோடு இது முடிந்தது. இனிமேலும் உன்னை இது போன்ற ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ள முடியாது. சரி, இப்பொழுது என் பிள்ளை என்ன நினைக்கிறாய் கருப்பா? அப்படியானால் அப்பொழுது இந்த விஷயம் நடக்கும் பொழுதே நீ தடுத்து நிறுத்தி இருக்கலாமே. எனக்கு இப்படி ஒரு அவப்பெயரை கிடைக்காமல் நீ செய்திருக்கலாமே என்று என் குழந்தை நீ கேட்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அது உன்னுடைய கர்ம வினையினுடைய பலன்கள். அந்த கர்ம வினைகள் உனக்கு குறைய வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் இது போன்ற கஷ்டங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துதான் ஆக வேண்டும். நீ செய்த பாவங்கள், உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் என்று எல்லாமுமே ஒரு நிலையில் வர வேண்டும். இல்லை என்றால் அது உனக்கு நிம்மதியை கொடுக்காது.
இந்த கர்ம வினைகள் குறைந்து உன்னுடைய புண்ணிய பலன்கள் உனக்கு கை கொடுக்கும் நேரம் தெய்வத்தின் அருளாசிகள் உனக்கு கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து எல்லாவற்றையும் உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்லும் இந்த கருப்பன் இனி எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னை நான் தவிக்க விட மாட்டேன். என் பிள்ளையே, எத்தனையோ சோதனைகள் உனக்கு இருந்திருக்கலாம், எத்தனையோ கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அதை எல்லாம் கடந்து அடுத்த நிலைக்கு நீ முன்னேறி இருக்கிறாய் என்பதனை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த நிலையை நோக்கி நீ பயணிக்க தொடங்கிவிட்டாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் நான் உனக்கு முன்னின்று சொல்லித் தருவதற்கு ஒரு காரணம், என் பிள்ளை எப்பொழுதும் தவறான பாதையில் பயணித்து விடக்கூடாது. தவறான மனிதர்களின் சகவாசத்தால் உன்னுடைய வாழ்க்கையை நீ அழித்து கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் தான். என்றும் நீ என்னுடைய மனநிலையை உணர்ந்தால் கருப்பன் உன்னை தேடி வருவதற்கான அர்த்தத்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் உன் முன்னால் நின்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்குமான அர்த்தத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் உனக்கு நான் சொல்லிய விஷயங்கள் எல்லாமும் சரியாக புரிந்தது என்றால் உன் வாழ்க்கையில் இன்று உண்மையான மனிதர்கள் மட்டுமே இருந்து கொண்டிருப்பார்கள். உனக்கு தீமைகளை விளைவித்தவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றிருப்பார்கள். உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கின்ற மனிதர்கள் மட்டுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்திருப்பார்கள். ஏனென்றால் போலியான மனிதர்களை நீ அடையாளம் கண்டிருப்பாய். அவரவர்களின் தேவைக்காகவும் அவரவர்களுக்கு விருப்பத்திற்காகவும் தனக்கு பேச்சு துணைக்கு யாரும் இல்லை என்பதற்காகவும் இங்கு ஒருவரை நாம் தேடுகிறோம் என்றால் அது எப்படி உண்மையான அன்பாக மாற முடியும்? அந்த நம்பிக்கை எப்படி உன் வாழ்க்கையாக மாற முடியும்? அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்றும் என்றென்றும் தெரிந்து கொண்டால் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியபடி பல உண்மைகளை எடுத்துச் சொல்லி உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனுக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று தெரியும். கருப்பனுக்கு உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் மாற்றங்களை நடத்துகின்ற மனிதர்களை யாரென்று புரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் இவர்களை உன் வாழ்க்கையில் அடையாளம் காண்பித்து கொடுக்காமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். இவர்களை நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் ஒரு பொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது.
நான் சொல்லும் பொழுதே உனக்குள் சில சந்தர்ப்பங்கள் உனக்கான உண்மைகளை உணர்த்தி கொடுக்கும். நான் என்னவென்று உனக்கு உணர்த்தும் பொழுதே இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ சேர்த்து வைத்த உன்னுடைய சந்தோஷங்களும் நீ சேர்த்து வைத்த உன்னுடைய மரியாதையும் இது போன்ற மனிதர்களோடு பழகும் பொழுது உன்னை விட்டு அது சென்றுவிடும். அதுதானே உண்மை. நாம் எப்படி இருக்கிறோம் என்பது மட்டும் முக்கியம் அல்ல, நாம் யாரோடு பழகுகிறோம், யாரோடு சகவாசம் வைத்துக் கொள்கிறோம் என்பதனை பொறுத்து மற்றவர்கள் நம்மை எடை போடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. அதை வைத்துத்தான் உன்னை இவர்கள் எடை போட்டு விடுவார்கள். சில சமயங்களில் உன்னை ஒதுக்கியும் வைத்து விடுவார்கள். மற்றவர்கள் மத்தியில் உன் பெயரை கெடுத்து விடுவார்கள் என்பதனை மறக்காதே. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் என்னவாக மாற வேண்டும் என்பதனை நீ கணிப்பதை விட உன்னை சுற்றி இருப்பவர்கள் கணிக்கிறார்கள். அதைத்தான் கருப்பன் தவறு என்று சொல்கின்றேன். இது உன்னுடைய வாழ்க்கை, உனக்கான வாழ்க்கை. அதை எப்பொழுதும் என் பிள்ளை யாருக்காகவும் நீ தியாகம் செய்துவிடக்கூடாது. மற்றவர்களின் எண்ணங்களுக்காக எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு எந்த நிலையிலும் கருப்பன் முன்னின்று நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கே உனக்கான எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் எப்பொழுதும் உன்னை பற்றி முறையாக சிந்திக்கிறேன். இந்த கருப்பன் எப்பொழுதும் உன் வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்கிறேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த நிலையில் நான் உனக்கு கொடுக்க வேண்டிய நம்பிக்கைகளை சரியாக கொடுக்கிறேன். இந்த மனிதர்கள் உன்னை கைவிடலாம், உனக்கு ஆபத்து காலத்தில் உன்னை திரும்பி பார்க்காமல் செல்லலாம். ஆனால் கருப்பன் உன்னுடைய கஷ்ட காலங்களில் உனக்கு உறுதுணையாக நின்றிருப்பவன் அல்லவா? உனக்கு தேடி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு எப்பொழுதும் நிலையாக எடுத்துச் சொல்பவன் அல்லவா? இது போன்ற நேரங்கள் உனக்கு என்ன கொடுத்தது என்றாலும் அத்தனையிலும் நின்று நீ மீண்டு வந்து விடுவாய். நீ இதிலிருந்து மீண்டு வரும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட்டு வேறெங்கும் நான் விலகிவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் என்னவென்று போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் குவிந்து கிடக்கின்றது. என் பிள்ளை, இதையெல்லாம் சந்தித்து நீ இனிமேலும் எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் பெரிதாக யோசித்து கொண்டிருக்காதே.
இனிமேல் நீ நினைத்தால் மட்டுமே உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நீ யோசித்தால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மாற்றி காட்ட முடியும். நீ என்னவாக நினைக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கையும் மாறும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ எதுவாக யோசிக்கிறாயோ அதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை கொடுக்கும். அதிலும் கருப்பனின் துணை கொண்டு இனி அத்தனையையும் நீ நினைத்தால் சாத்தியப்படுத்திவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் எதை சொன்னாலும் யார் எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய எண்ணங்கள் வேலை செய்ய வேண்டும். உன்னுடைய ஞானம் அந்த இடத்தில் உனக்கு உதவ வேண்டும். எதனால் இது, யாரால் இது, எப்படி என்ற எண்ணங்கள் உனக்குள் உருவாகுவதை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உனக்கான சூழ்நிலைகளையும் நான் மாற்றி மாற்றி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒரே நிலையில் நீ இருக்கும் பட்சத்தில் உன்னை சூழ்ந்து இவர்கள் உனக்கு எதுவுமே புரியாதபடி உன்னை நிற்க வைத்து விடுவார்கள். இதையெல்லாம் தாண்டித்தான் நான் உனக்கு ஒவ்வொன்றையும் நடத்துகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த விஷயங்களை எல்லாம் கடந்து உனக்கு எல்லாமுமே எப்படி நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நல்ல நிலையை நீ அடைவதோடு மட்டுமல்லாமல் இந்த கருப்பனின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இனி உன்னை நீ முழுமையாக மாற்றிவிட வேண்டும். எதற்கும் பயப்படாமல் எந்த விஷயத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு பயந்து ஒதுங்காமல் நீ சரியானபடி இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே உனக்கு ஈடேறத்தான் வேண்டும். நீ விரும்பியது ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையாகத்தான் வேண்டும். இதில் எந்த ஒரு கலக்கமும் உனக்கு வேண்டாம். தேடி வந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகள் இனி வெளிச்சத்திற்கு வந்துவிடும். உன்னை சுற்றி எப்படி இந்த கருப்பனின் ஆசிகளோடு போலியான மனிதர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகினார்களோ, போலியான எண்ணங்கள் கொண்டவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றார்களோ, அதுபோல இனியும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த போலியான விஷயங்களும் உன்னை தொடராதபடிக்கு இந்த கருப்பன் உனக்கு துணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு இந்த கருப்பன் எப்பொழுதும் உறுதியை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும். அப்பன் நினைத்தால் அத்தனையிலும் உனக்கு மாற்றங்களை தந்துவிட முடியும் என்பதனை நீ நம்புவது உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு நிற்காதே. எல்லாமும் முடிந்து விட்டதோ என்று நினைத்து பதற்றமடையாதே. உன்னை தேடி நான் வருகின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் கொடுக்காமல் செல்ல மாட்டேன். கருப்பா என்று மனதார உள் அன்போடு என்னை அழைக்கின்ற பிள்ளைகளுக்கு என்றும் நான் காவலாக நிற்பேன் என்பதுதானே உண்மை.
உண்மையாகவே என் வார்த்தைகளை நீ கேட்டிருப்பது உண்மை என்றால் அடுத்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நடக்கும் என்பது உண்மை. அந்த அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு கொடுக்கப் போவது உண்மை. இனி எல்லாமுமே உனக்கு நன்மைகளை நடத்தட்டும். எல்லாமுமே இந்த சூழ்நிலைகளை உன் வசமாக்கி கொடுக்கட்டும். என்றும் என் பிள்ளை நீ வருந்தாமல் இருந்தாலே அது போதும். உன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்தை நீ நிச்சயமாக கண்டு விடுவாய். வெற்றியின் ருசியை நீ நிச்சயமாக பார்த்து விடுவாய். இனி எந்த கலக்கமும் உனக்கு வேண்டாம் என்பதில் கவனமாக இரு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.